ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பதாவது அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்று. சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது காலகட்டங்களிலே வாழ்ந்ததான பிரெஞ்சு தத்துவ ஞானியாகிய வோல்டேயர் அவர் பரிசுத்த வேதாகமத்திற்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் மிகவும் தீவிரமாய் செயல்பட்ட ஒரு மனிதர். அவர் இவ்வாறாக சூளுரைத்தார், இன்னும் நூறு ஆண்டுகளிலே பரிசுத்த வேதாகமம் இல்லாமற் போய்விடும், காணாமற் போய்விடும் என்று அவர் சூளுரைத்தாராம். நடந்தது என்ன தெரியுமா? சுவிட்சர்லாந்து தேசத்திலே ஜெனீவா நகரிலே அவர் வாழ்ந்ததான வீட்டிலே அவர் சொன்ன காலகட்டத்திலிருந்து ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளாக அவர் வாழ்ந்த வீட்டிலே வந்து பரிசுத்த வேதாகமத்தை பத்திரப்படுத்தி வைத்தார்களாம். எந்த வீட்டிலே அவர் பரிசுத்த வேதாகமத்திற்கு எதிராக கைப்பிரதிகளை அச்சிட்டாரோ அதே இடத்துல பரிசுத்த வேதாகமமும் சுவிசேஷ கைப்பிரதிகளும் பிரிண்டிடப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுடைய வசனம் அது ஒரு நாளும் அது அழிந்து போகாது. அது ஒரு நாளும் யாராலும் அழிக்கவும் முடியாது. அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்தியமான வார்த்தைகள். அந்த சத்திய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தரை நாம் உறுதியோட நாம் பற்றி கொள்ளுவோம். அவர் நமக்கு கொடுத்ததான பரிசுத்த வேதாகமத்தின் ஒவ்வொரு வாக்கு தத்தங்களையும் நாம் பிடித்து கொள்வோம். பிடித்து தேவனுடைய சமூகத்திலே ஜெபிப்போம். தேவன் இந்த வசனங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற பண்ணுவார் என்பதில் எந்த சந்தேகமும்.